ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க. chickenChukka எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யறதுங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chickenchukkaக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாங்க. கசகசா, சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, அந்த பிரியாணிக்கு போடுவோம்ல அதுவும், அது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கட்டி, பச்சை மிளகா சின்னதாக இருக்கனால நான் 3 எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், இது கூட இஞ்சியும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் நைஸாக அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம், இல்லை சாப்பரில் போட்டு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பச்சை மிளகாய் போட்டாலே போதும். நான் சின்ன சைஸில் இருக்கனால நான் 3 ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே இந்த அளவுக்கு இஞ்சி போட்டுக்கிட்டா போதும். தோலெல்லாம் செதுக்கிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கலாம். அதை விழுதாக்குனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிறதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறதுல கொர கொரப்பாக அரைச்சாலே போதும். ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நாட்டுக்கோழினாலே நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு குக்கர் வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழி சூடுங்கிறதுனால நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் இல்லாதவங்க நீங்கள் கடலெண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பிரியாணியெல்லாம் போட்டுக்கலாம். பிரியாணியெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எண்ணெயில் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு போட்டிருக்கனால சீக்கிரமாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஆரம்பத்தில் எண்ணெய் ஊற்றும் போதே கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அடி பிடிக்காது. இப்போ இது நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகணுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம், வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இதே மாதிரி நீங்கள் பிராய்லர் கோழியும் செய்யலாம். அது நீங்கள் பாத்திரத்தில் செஞ்சிங்கனாலே போதும். இது நாட்டுக்கோழிங்கிறனால நான் குக்கரில் செய்கிறேன். பிராய்லர் கோழியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சருவத்துலேயே செஞ்சுக்கலாம். நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க முடியாது, ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டாலே போதும்.
இது கூடவே வர மல்லி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூள். நீங்கள் கொத்தமல்லி வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கனாலே போதும். நான் சின்ன ஸ்பூனுங்கிறனால நான் 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. நம்ம 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். பாருங்கள், எண்ணெயே இல்லை பார்த்தீங்களா. நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறதையும் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சர் ஜாரில் போடுறத விட நீங்கள் அம்மிக்கல்ல நல்லா இது பண்ணி போட்டிங்கனாலும் இன்னும் நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வேகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மசாலா போட்டதுக்கும் டக்குன்னு அடி பிடிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், வரமிளகாத்தூள் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. சுக்காக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தாங்க அந்த ருசி கிடைக்கும். பெரிய வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்க மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயமே இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு போங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சி வரணும். நல்லா கொதிக்கணும். ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு 7 மினிட்ஸ்க்கு அப்புறமா உங்ககிட்ட காட்டுறேன். குக்கரை திருப்பி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 7 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குக்கர் இந்த மாதிரி திருப்பி மூடிக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் இருக்க பச்சை வாசமும் போயிடுச்சு. பாருங்கள், கிரேவி நல்லா திக்காயிடுச்சு கன்சிஸ்டன்சிக்கு. அவ்வளோதாங்க. உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு வேளை காரம் கம்மியாக இருந்தாலோ உப்பு கம்மியாக இருந்தாலும் நீங்கள் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். எலும்பு இல்லாத பீஸா எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நான் பார்த்தீங்க அப்படின்னா சுக்காக்கெலாம் இந்த பிரியாணி மசாலாவோ இந்த மட்டன் மசாலாவோ அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிற மசாலாவே அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறி நல்லா உருண்டு வரணும். கறி நல்லா உருண்டு வர கன்சிஸ்டன்சியில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி விடும் சிக்கன்லேருந்து. இது ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி மூடி வச்சுக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கறியிலேருந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. கறி நல்லா உருண்டு வந்திருக்கு. தெரியுதா? கறியிலெல்லாம் நல்லா மசாலா கோட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தான் நல்லா கறியில் வந்து உப்பு காரெல்லாம் ஏறி வரும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கோட்டாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணியை சூடு பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாங்க. தண்ணியை கொதிக்க வச்சுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கனாலே போதும், ரொம்பவும் ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம உப்பு காரம் ஆல்ரெடி செக் பண்ணிட்டோம். அப்படியே மூடி வச்சுருங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா கொதி வரட்டும். ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இருக்குது. இந்த டைமில் ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு தக்காளி தான் போடுறேன், ரொம்பவும் தக்காளி போட வேணாம். ஒரு தக்காளி போட்டாலே போதும். குக்கரை மூடுற டைமில் ஒரு இனுக்கு கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக மேலே தூவி விட்டுறலாம். இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடிடலாம். தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றினாலே போதும், ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் வச்சுட்டு பார்க்கலாம். மேலே நல்லா புசு புசுன்னு வந்ததுக்கப்புறமா விசில் போடுங்க. 3 சவுண்டு வந்துருச்சு, ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கறி நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இதை மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு நல்லா சுண்ட விட்டுறலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிச்சாலே இந்த தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வந்துடும். இது நம்ம சுட சுட சாதத்து கூடயும் வச்சுக்கலாம், இட்லி தோசை கூடயும் வச்சுக்கலாம், பரோட்டா கூடயும் வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி ஆஃப் பண்ணி.